வணக்கம் நண்பர்களே, மசாலா கடலைப்பருப்பு எண்ணெயில் எப்படி வந்து பொரித்து எடுக்கிறாங்கன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த மசாலா கடலைப்பருப்பு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இது எப்படி செய்கிறாங்க வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கடலைப்பருப்பை வந்து தண்ணியில் வந்து ஒரு 4-5 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கிங்க. ஊற வச்சதுக்கப்புறமேட்டு வந்து தண்ணியை வந்து ஃபுல்லாக எடுத்துடுங்க. அதுலேருந்து எடுத்ததுக்கு அப்புறமேட்டு வந்து வாணலில் வந்து எண்ணெய் வந்து கம்மியாக வச்சுருப்பாங்க. அப்போ தான் வந்து நிறையா இருந்ததுன்னா அப்படியே பொங்கி கீழே ஊற்றிடும். அவங்க எப்படி செய்கிறாங்கன்னு மட்டும் பார்த்துங்க. அதேமாரி நீங்களும் செஞ்சு சாப்பிடலாம். நீங்கள் வெளியில் வந்து கடையில் வந்து காசு கொடுத்து வாங்க தேவையில்ல. நம்ம வீட்டில் கடலைப்பருப்பு எப்பயுமே சமையலுக்கு வச்சுருப்போம். சும்மா கொஞ்சம் உங்களுக்கு தேவைக்கு கடலைப்பருப்பை தண்ணியில் ஊற வச்சு அப்படியே எண்ணெயில் வந்து பொரித்து எடுத்துட வேண்டியது தான். பொரித்ததுக்கு அப்புறமேட்டு உப்பு, மிளகாத்தூள், பூண்டை வந்து நல்லா தட்டி விட்டு எண்ணெயில் அப்படியே பொரித்து எடுத்துட வேண்டியது தான். இல்லைன்னா பச்சை பூண்டே போட்டுக்கலாம். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள்லாம் வந்து லைக் பண்ண மாட்டீங்க. இப்போ வந்து கடலைப்பருப்பு ஃபுல்லாகவே பொரிஞ்சு வந்துடுச்சுங்க. இப்போ வந்து அப்படியே எடுத்துட வேண்டியது தான். கடலைப்பருப்பு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், பொற பொறன்னு இருக்கும். ஏன்னா இந்த உப்பு மிளகாய் தூள்லாம் நல்லா தூக்கலாக போட்டுங்க. அப்போ தான் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா காரசாரமாக இருக்கும். பூண்டு வந்து நல்லா வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை கூட இருந்ததுன்னா மேலே அப்படியே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்திங்கன்னா அப்படியே மேலே தூவி விட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து கடலைப்பருப்பு வந்து ஃபுல்லாகவே ரெடி ஆகிடுச்சிங்க. நம்ம சேனலில் வந்து மிச்சரு, காரா பூந்தி இதெல்லாம் எப்படி செய்யறது நிறைய வீடியோலாம் போட்டிருக்குங்க. மறக்காமல் போய் பாருங்கள்.